கிளப்புங்கள்.
இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ, நான் ஒரு மின்னல் தாங்கோ, தில்லு
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இருந்தா வாங்கோ.
மேல வந்து கொஞ்சம் ஆட்டி விட்டு போறியாடா?
என்னது?
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
நீ என்னடா அங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
இது டாடா ஸ்டீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
ப்ரோ, எங்க பெட்ரோல் பங்க் எங்க இருக்கு?
இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
என்னால ஆகாது, என்னால தள்ள முடியாது.
ஒரு கோட்டர் சொல்ல.
எங்க ஒயின் ஷாப் எங்க இருக்கு?
பெட்ரோல் பங்க் பக்கத்துல இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
பெட்ரோல்
ஓ சுத்து சுகம் வேணா என் புத்தி கட்ட மாமா மஞ்ச.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
தள்ளி போதும் மடியில நான் வாரேன்.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
இந்த ரோடு விஜயநகர் போகுமா?
ஆ போவோம்.
எப்படி போகணும்?
அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நேரா போயிட்டு ரைட் எடுங்க.
ஆஹா,
அப்படியே ஸ்ட்ரைட்டா ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு ஒரு you turn வரும். அதுல அப்படியே பிரிட்ஜ் ஏறி ஒரு நாலு கிலோமீட்டர் நேரா போயிட்டு ஆனந்த் பவன்ல ரைட் எடுத்து ரெண்டு கிலோமீட்டர் போனா விஜயநகர் வந்துரும்.
What nonsense you are talking about?
ஐயோ, ரொம்ப தூரமா இருக்கே. இந்த ரோடு எங்க போகுது?
இப்படி போனாலும் ரெண்டு கிலோமீட்டர்ல விஜயநகர் தான் வரும்.
யோ, இது அப்பவே சொல்ல வேண்டியதானே?
வந்தா மழை போனா மயிருன்னு போடா. வலைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும்.
ஜரா சபர் கர்.
எதுவும் கிடைக்கல.
நக்கு.
வலைய விரிச்சு வீசு மாட்டு.
என்ன என்ன எழ வந்துட்டாயா வந்துட்டாயா, அரு கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா. லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
வணக்கம்பா. நானே அசையாம உட்காந்துக்கிறேன். நான் வச்சுக்கிறேன் பாக்கெட்ல உள்ள நான் போட்டுக்கிறேன்.
ஏய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
டவுசரா? நான்லாம் டவுசரா போட மாட்டேன். பாத்தியா, கால் இப்படி விரிச்சு உட்காந்துப்பேன். ஆ பாத்தியா அண்ணா கையெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசா இருக்குது.
டேய் சும்மாறா.
டேய் என்னடா இவங்கிட்ட ஏன்டா வச்சுன்னுக்கிற? இவனே பாவம் பாந்துக்கிறா, ஒண்ணுமே தெரியாம. ஆ டேய் தம்பி என்னடா அது?
டேய் சும்மாறா.
கூடாது, அசையக்கூடாது. இது நான் பாக்கெட்லாம் வச்சுக்கிறேன், உள்ள நான் வச்சுக்கிறேன். ஏய் உள்ள ஏதோ வச்சுக்கிறேன் பெரிய. நான் மலவாழ வச்சுன்னு.
ஆக்சுவலா நான் கொஞ்சம் ஓப்பன் டைப். நீ லவ் பண்ணதெல்லாம் கூட என்கிட்ட சொல்ல, நான் ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேன்.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
இல்லங்க.
அட சொல்லுமா, நான் கூட ஆல்ரெடி நாலு பேரை லவ் பண்ணிருக்கேன்.
நானும் ஏழு பேரை பண்ணிருக்கேன்.
லவ்வா?
இல்ல, பண்ணிருக்கேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஐயங்காரு வீட்டு அழகே.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. பழம் படுற பாட பாரு, அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா.
வாலிபத்தில் மன்மதன் நீ
புதன் மேடு, சுக்கிரன் மேடு, ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
பிடிக்கும், சமீரா பிடிக்கும்.
எனக்கா உங்க ரெண்டு பால் தாங்க பிடிக்கும்.
இந்த வீட்டை நான் எப்பவுமே ஃப்ரீயா தான் இருப்பேன், எப்போ எங்க வேணாலும்.
வளைய புடுறா,
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா, நீயே கலையில வந்து தெரியற மாதிரியே இருக்கு.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு
சிறந்த கொங்கைகளை உடையவர் இவர்.
நீ பூச்சை கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி.
கொங்கைகளை எங்கள் கற்பழிப்பு கர்ணன் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
பாத்துட்டியா?
எனக்கு ஆண்டவன் அள்ளி கொடுத்துருக்கான், எனக்கு கிள்ளி தான் கொடுத்துருக்கான். எனக்கெல்லாம் ஆண்டவன் வெறும் புள்ளி தான் வச்சிருக்கான்.
ஒரு கிஸ் கொடு.
ஓகே, கொடுக்குறேன்.
என்னடா நடக்குது இங்க?
ம், இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு. அதுக்கு எப்படி?
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அடங்கொம்மால.
இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு நீங்க ரோட்ல நடந்து போனா அவன் பப்ளிக் டெலிபோன் பூத்துன்னு ஒரு ரூபா காயினை போட்டு போனே பேசிடுவான்.
கைய வச்சதுக்கே இப்படியா? வீடு ரொம்ப பெருசா இருக்கே, இதுல எந்த போர்ஷன் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்க போறீங்க?
பின்னாடி போர்ஷன் இப்பதான் ஒருத்தருக்கு விட்டுருக்கேன், கீழே மட்டும் தான் காலியா இருக்கு.
அது சரி, பொண்ணுங்களுக்கு மூடு வந்தா என்ன பண்ணுவீங்க? ஹே, நான் தானே கேக்குறேன்.
ஜாமா அழுகி போக, நாசமா போக.
சொல்லு.
கால் மேல கால் போட்டு உட்காருவோம்.
ஓ. ஆ.